டெலிவரி டேட்டும் வந்து சொல்லிட்டாங்கங்க. டெலிவரி டேட் வந்து எப்போ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் நாங்கள் ஒரு கெஸ் பண்ணியிருக்கோம் எந்த மாதம்னு பார்க்கலாம். இந்த சைடு வந்து ஊ இருக்குமா? ஆ இந்த சைடு வந்து ஊ இருக்கும் இல்லை நானா? எவ்வளோ பெரிய ஊ நானா இருக்கும்? பாப்பா நீ தான் அம்மா பொண்ணா? என்னதான் அக்கா பொண்ணா? என்னது பாத்தியா மூக்க கச்சிட்டா? என்னன்னா ஹாஸ்பிட்டல்ல வந்து நிறைய பேர் நம்ம வீடியோ பாக்குறாங்க. பட் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். இது வந்து செகண்ட் பாப்பாதுங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் லட்டு பாப்பாது. இது இது காட்டினாதான் வந்து செகண்ட் அட்டையே போடுறாங்க நம்மளுக்கு.
லலியே, என்னடி காலைல எழுந்து தலை என்ன அங்க?
என்ன நானா? ஆமா நானா, காலையில போனாதான் அங்க டைமுக்கு போனாதான், இல்லைன்னா திட்டுவாங்க லேட்டா வந்துட்டேன்னா.
எங்க எங்க கிளம்பிட்ட? நான் தூங்கின்னு இருந்து இப்ப ஏன் உட்காந்து பார்த்தா கிளம்பினுக்கிற.
ஆ நீ தூங்கி நிக்கிறியா?
என்ன?
நீ தூங்கு, நீ தூங்குவ பத்து மணி வரைக்கும். நாங்க ஒன்பது மணிக்கெல்லாம் போய் அங்க இருக்கணும்.
அப்படியா?
ஆமா, இல் இல்லைன்னா கத்துவாங்க, இல்லைன்னா கத்துவாங்கப்பா
எங்க எங்க போகணுமா? ஆ, யாரி கத்துறது? உன்னை யாரி கத்துறது?
லேட்டா வந்துட்டோம் அப்படின்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தாங்க போகிறோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பாப்பா கார்டு போட போகிறோம். ஏன்னா கார்டு போடல கார்டு போடலன்ட்டு வந்து கேட்டுன்னு இருக்காங்க ஃபோன் பண்ணி. அதனால் கொஞ்சம் எனக்கு உடம்பு ஹெல்த்து ப்ராப்ளமாக இருந்ததுனால நான் சீக்கிரம் போகல. அதனால் இப்போ தான் போகிறேன் கார்டு போடுறதுக்கு. போய் கார்டு போட்டுட்டு ஸ்ரீவாணி தூங்கிட்டு இருக்கா. இப்போ அவளை வேற எழுந்து ரெடி பண்ணணும். அவள் எழுந்துக்கிட்டாக்குள்ள நானும் அம்மாவும் ரெடி ஆகிட்டோம்.
ஃபோன் பண்ணாங்களா?
ஆமாப்பா, ஒரு மாசமா ஃபோன் பண்ணுகிறாங்க, என்ன வந்து இன்னும் அட்டை போடல அப்படின்ட்டு. ஏன் சீக்கிரமானா வந்து ஃபர்ஸ்ட் பாப்பாவுக்கு நமக்கு தெரியாது, ரெண்டாவது பாப்பாவுக்கு தெரியும்.
ஆ.
அதனால வந்து ரெண்டாவது பாப்பாவுக்கு நம்ம அதுக்கேற்ற மாதிரி கரெக்ட் டைமுக்கு போயிடணும். செக்கப்புக்கும் சரி, இன்ஜெக்ஷன் போகிறதுக்கும் சரி. ஆனால் தடுப்பூசிலாம் வந்து கவர்மெண்ட்டில் தான் போட்டுக்கணும். அதனால் போய் இன்றைக்கி அட்டை போட போகிறேன். ஊசி எப்போ போடுறாங்கன்னு தெரில. இப்போ நான் ரெடி ஆகிட்டு போய் ஸ்ரீவாணி பாப்பாவை ரெடி பண்ணணும். அதான் தூங்கி நிற்கிறாங்க, எழுப்பணும். அந்த அம்மாவை நல்லா பெட்ஷீட் போத்தின்னு குழு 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 குழுன்னு தூங்கி நிற்கிறா. எழுப்பணும் போயிட்டு அவளை. எல்லா முடியும் கொட்டிடுச்சிங்க. இன்னும் பாப்பா பிறந்து இன்னும் அது இன்னும் முடி கொட்டும். ஸ்ரீவாணிக்கே கொட்டினே தான் இருந்தது. அந்த அம்மா இப்போதான் பாலே நிறுத்துனாங்க. ஒரு ரெண்டு மாதம்தான் ஆகுது அவங்க பால் நிறுத்தி. இந்த பாப்பா நின்னோடனே அவங்க பால் நிறுத்திட்டாங்க. இப்போ முடி கொட்டின்னு தான் இருக்கு. என்ன ரெண்டாவது பாப்பா பிறந்துச்சுன்னா சுத்தமாக நாய் வால் நரி வால் மாரி ஆகிடும் போல இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பலாம் வாங்க. அதுக்குள்ளே ஆட்டோ வேறு வந்துடும், டைம் ஆயிடுச்சு. பாப்பாவை ரெடி பண்ணிடலாம். பாப்பா ரெடி பண்ணிட்டா நம்ம கிளம்பிடலாம். அப்படியே போகிற வழியில எங்கன்னா டிஃபனு எதனா சாப்பிட்டு போக வேண்டியதுதான். ஒரே ஒரு நிமிஷம் கீழே பண்ணி
முன்னாடி குமுறு பாட்டுங்க.
குஞ்சு குஞ்சு பார்க்கல, கோடு வரணும்ல, அதனால கோடு எடுக்கிறேன். டக்குன்னு என்ன பண்ணிடுறா பாப்பா இப்படி திரு நனாடுறாளா, அதனால அந்த கோடு இதுவாயிடுது. இப்போ ஓகே. ஸ்ரீமா எங்கே போகிறோம்? என்ன ஊருக்கு?
லண்டனுக்கு.
அதுக்கும் போகிறதுக்கு காலம் வரும், வந்தால் போக வேண்டியதான்.
பீச்சிக்கா.
பீச்சுக்கு இல்லை நானா, பாப்பாக்கு இல்லை, ஸ்ரீ பாப்பாவுக்கு கார்டு போட்டான்ல போயிட்டு அந்த மாரி போட போகிறோம். அப்போ தான் அங்கே அம்மாவுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு நாலு ஊசி குத்துவாங்க. ஸ்ரீ பாப்பா அதை பார்த்து ஜாலியாக சிரிப்பா. ஓகே, அம்மாவுக்கு ஊசி போட்டால் எப்படி சிரிப்பேன் நானா?
எப்படி சிரிப்ப? ஐயா
எண்ணெய் வச்சாதான் கொஞ்சம்.
முடி பாரு குழந்தைங்க, உன் முடியெல்லாம் அவளுக்கு வந்துட்டுக்குது நல்லா.
ஆ அது என்னமோ உண்மைதான்.
எப்படி முடிய போச்சுன்னு எப்படி சண்டை போடுவாங்க அவங்க அம்மாலாம் சின்ன வயசுல?
மூணு வயசு கூட என்ன
ஏய் ஸ்கூல் கிளம்பலன்னா என்ன சொல்லுவாங்க? எப்படி பண்ணுவாங்க?
காட்டு
ஸ்கூல் போகலன்னா என்ன பண்ணுவேன்?
ஸ்ரீவாணியெல்லாம் போவா, போகலனாலும் அச்செல்லாம் அனுப்பக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆட்டோ வந்துச்சு.
ஆட்டோ வந்துடுச்சு. ஸ்ரீவாணிமா இங்க பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோல போயிட்டு இருக்கோம் இப்பதான் ஹாஸ்பிட்டலுக்கு. இன்னும் சாப்பிடல நாங்க. நானா வந்து எங்கன்னா ஹோட்டல்ல நிறுத்தி சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் போவோம். என்ன ஸ்ரீபாபாக்கு பசி எடுத்துக்கிச்சான். அம்மா காலையில வீட்டுல செய்யறாங்க, நான் தான் வாங்கினேன். நானும் அம்மா ஸ்ரீவாணி மூணு பேர் போயின்னு இருக்கோம். எங்க நான் போறோம்?
டிஃபன் சாப்பிட போறோம்.
இட்லி வாங்கிட்டு வர போறீங்களா? சரி, அம்மா கூட இட்லி.
இட்லியா?
ஆமா, மூணு இட்லி, ஒரு வடை, கார சட்னி, சட்னி, சாம்பார்லாம் வேணாம், மெது வடை.
சரி, ஓகே. உனக்கு இட்லி தானா? ஓகே.
இட்லி வாங்க போறாங்கங்க. இட்லி வாங்கிட்டு இருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல செய்யறத இந்த மாரி வந்து இந்த கையேந்தி பவன் ஹோட்டல் அது வேற லெவலு. மெது வடை இல்லையா? மெது வடை இல்லையா? விடுங்க, நம்மளுக்கு பிடிச்சது இல்லைன்னா இருக்கிறத சாப்பிடு சாப்பிடலாம். இப்ப இட்லி சாப்பிடு, அப்புறமா சட்னி வேணாவா?
ஆ
சாம்பார் வேணுமா? சரி, சாம்பார் வாங்கிக்கலாம். சரி, அம்மா நல்லா இருக்கா பாக்கலாம். சூப்பரா இருக்கு. சாம்பார் வேணுமா? சரி வாங்கிக்கலாம்.
சாம்பார் வாங்கினட்டா?
நல்லா இருக்குதாம்மா?
நல்லா தான் இருக்குமா?
ஸ்ரீவாணி என்ன கேக்குறா? என்னது நானா நல்லா இருக்கா?
நானா வடை இந்தா. சாம்பார் இல்ல, தொட்டு கடி. இந்தா, இதுல சாம்பார் இல்ல பாரு. நான் ஊட்டுட்டா இட்லியே ஆயா?
சாப்பிடுமா. அதான் நாங்க சாப்பிட்டுக்கிறோம். ஸ்ரீ பாப்பாக்கு தனியா, எனக்கு தனியா. ஏன்னா எனக்கு சாம்பார் பிடிக்கல, அதனால வந்து நான் கார சட்னி சட்னி வாங்கியிருக்கேன். சரி, உனக்கு பிரியாணி வாங்கி தரட்டா? சரி, வீட்டுல அம்மா செய்யறது நல்லா இருக்குமா, ஹோட்டல்ல வாங்குறது நல்லா இருக்குமா? ஹோட்டல்ல நல்லா இருக்குமா? ஐயா ஏன்னு கேட்க கூடாதான். ஏன்னா ஹோட்டல்லனா உடனே வாங்கிடலாம்ல, வீட்டுலன்னா நான் செய்யறதுக்கு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ஆகும்ல. என்னண்ணா பிடிக்கும் உனக்கு? சரி, ஸ்ரீ பாப்பாவுக்கு என்னண்ணா பிடிக்கும்? ஷியால என்ன ஷியா பிடிக்கும்? ஆ, ஆட்டுச்சியா போயிடுச்சியா? மீன்ல குட்டி மீன் தான். மீன் பேர் என்ன? நெய் மத்தியா. குடி. அந்த மீன் குழம்பு வச்சா கவுச்சு நாத்தடிக்காம சாப்பிடவே மாட்டா. சங்கரா மீன் அந்த மீன் தான் சாப்பிடுவா. நெய் மத்தி பிடிக்கும். எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும். நீங்களும் காலையில என்ன டிஃபன் சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. நம்ம வந்து ஹோட்டல்ல தான் சாப்பிட்டுன்னு இருக்கோம் இப்போ. அதுவும் அந்த கையேந்தி பவன்ல சூப்பரா இருக்கும், வேற லெவல்ல இருக்கும். ம் ம் அப்புறம் சொல்லு. ம் நல்லா இருக்குமா தண்ணி? ஆனா அங்க போலாம் நடுவுல, நம்ம இப்போதைக்கு போக முடியாது, ஏன்னா வழுக்கும். இங்கதான் ஆஹ் இங்கதான் மீன்லாம் பிடிப்பாங்க. ஸ்ரீவாணிக்கு பார்த்தது இந்த தண்ணிய. ஆனா கம்மி கம்மி இல்லைனா இப்ப ஆஹ் ரொம்ப கம்மி.
தண்ணிக்கா சுத்தமாக கம்மியாயிடுச்சு. கம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அங்க நின்னா தள்ளும், ஆளை தள்ளும்.
ஆஹ் தள்ளும்.
அந்த மாதிரி ஆழமா இருக்கும்.
என்ன ஏரினா இது?
இதுவா மின்னல் ஏரி.
மின்னல் ஏரி. நானா ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன் நானா.
நானா திரும்ப திரும்ப நானா திரும்பி இறங்கலாம்.
ஸ்ரீவாணிமா இன்னும் இல்ல போனோம், ஆனா கிட்ட வந்துட்டோம். பாத்துக்கிறோம். பாப்பாக்கு பாக்குறதுக்கு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் வரப்போகுது. ஓ, எவ்வளவு பெரிய கோயில் கட்டிருக்காங்க. இந்த சைடு வந்து ரூபன் அண்ணன் வீட்டுக்கு போனோம், இந்த சைடு வந்து ஹாஸ்பிட்டல் போனோம். இது உள்ளதான் ஹாஸ்பிட்டல்.
புளியெல்லாம் காய வச்சுன்னு இருப்பாங்க இங்க. நான் எத்தனை வந்து ஒண்ணு வாயில போட்டுக்கிறேன். இங்க என்னமோ ஒரு கம்பெனி ஒண்ணு இருக்கும். ஸ்ரீவாணிக்கு வரப்போ புளியெல்லாம் இந்த திண்ணைங்கள்ல இதோ எங்க இந்த திண்ணைங்கள்ல காய வச்சுன்னு இருப்பாங்க. அதாங்க ஹாஸ்பிட்டல் உள்ள வந்துட்டாங்க. நம்மளுக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா வந்து கார்டும் போட்டாச்சு, செக்கப்பும் முடிஞ்சாச்சு.
ஆ.
இதோட வந்து அடுத்த மாசம் தான் வந்து வர சொல்லியிருக்காங்க. அதுதான் வீட்டுக்கு கிளம்புனா ஏதோ பசி வர தெரிஞ்சு ஸ்ரீவாணிக்கு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, அந்த டாக்டரை வந்து ஸ்ரீவாணி வீடியோ பாக்குறாராம். அதான் ஒரு விஷயம். கோவிலுக்கா? சரி அப்புறமா போலாம். சரி போலாமா? ஏறலாமா ஆட்டோல? ம் சரி ஏறு. என்ன இது நானா?
நண்டு நண்டு இருக்குமா?
ஆ எங்கன்னு நீங்களே பாருங்க, இருங்க காட்டுறேன். அவ எங்க சொல்றான்னு காட்டுறேன், இருங்க. பாருங்க, நம்மளுக்கு கூட தெரியுமா என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, இங்க வந்து
வந்து ஊ இருக்குமா?
ஆஹ் இங்கெல்லாம் இந்த பாருங்க, இங்கெல்லாம் வந்து ஊ இருக்குமா. அந்த இடத்துக்கு நாத்துல ஆஹ்
ஊ இருக்கும் ஆயா, தள்ளு ஆயா, ஊ இருக்கும். அந்த நாத்துக்கு என்ன நண்டு இருக்குமா, மீன் இருக்குமா?
இந்த இந்த இடத்துல வந்து நண்டு இருக்குமா, மீன் இருக்குமா, சொரா மீன் இருக்குமா, நெய் பண்ணி இருக்குமா, எல்லாம் இருக்குமா அவனுக்கு.
இந்த பக்கம் மட்டும் ஊ இருக்கும்.
இந்த சைடு வந்து ஊ இருக்குமா. ஆஹ்
ஆயா தள்ளு ஆயா, ஊ இருக்கும்.
ஆஹ் இந்த சைடு வந்து ஊ இருக்கும் இல்ல நானா? எவ்வளவு பெரிய ஊ நானா இருக்கும்? சரி நண்டெல்லாம் எங்க இருக்கும்?
நண்டெல்லாம் எங்க இருக்குமா
சரி சொல்லு, என்னண்ணா இருக்கும் சொல்லு.
சொல்லு. பால் கச்சி
ஆஹ் பால் காய்ச்சி இருக்கும்.
Jolly jolly jolly.
Jolly jolly jolly. அங்க தண்ணி இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா ஊத்து. ஆஹ் பின்னாடி தண்ணி பாத்துன்னு வந்துனுக்குறான் ஸ்ரீ பாப்பா. எங்க போறீங்க?
ஆ, எங்கம்மா போறோம்?
ஆஹ் ஏன்னா சாப்பாடு வீட்டுல செய்யலைங்க.
அங்க பார்த்து சொல்லு.
நாங்க காலையில ஹாஸ்பிட்டலுக்கு வந்தனால சாப்பாடு செய்யல, அதனால கடைக்கு போறாங்க.
ஹலோ, ஆமா,
அது என்ன வாங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரியாணி வாங்காங்க பாருங்க.
உங்க அப்பா வந்துட்டாரா?
சுட சுட ஆவி பறக்க பறக்க அங்கே பிரியாணி போட்டுன்னு இருக்காங்க. வாங்க போயின்னு இருக்காங்க. நாங்கள் பாருங்க பிரியாணி வாங்குறதுக்கு அம்மா நின்றுன்னு இருக்காங்க கூட. ஆனால் ஆட்டோக்காரனும் இருக்காரு, அவரும் இருக்காரு, அம்மாவும் நின்றுன்னு இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாங்கின்னு இருக்காங்க. ஆனால் நிறைய கூட்டமாக இருக்கு அந்த பிரியாணி கடையில். இருபது பார்சலு பதினஞ்சு பார்சலு அந்த மாதிரி தான் வாங்கின்னு இருக்காங்க. அதனால தான் வெயிட் பண்ணின்னு இருக்காங்க. ஏன்னா இருபது பார்சலுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்களாம். நம்ம பின்னாடி ஒரு பதினஞ்சு பார்சல் வாங்கிக்கணும் வந்துன்னுக்குறாங்க ரெண்டு பேரும் பிரியாணி.
ஐம்பது ரூபாய் சொன்னாங்களே, அதனால நான்
ஐம்பது ரூபா பிரியாணி வந்து
என்னாச்சு?
நான் ஐம்பது ரூபான்னாங்க.
ஆ ஆ ஆ சரி, வீட்டுக்கு வந்துட்டோம்.
சரி மூணு வாங்கினேன். இப்போ பார்த்தா நூறு ரூபாவாம்.
டைம் என்ன ஆகுதுமா? டைம் காட்டுங்க. பாப்பா மாமா சொல்றாங்க பாரு.
ஒன்றரை ரெண்டு இப்போ ரெண்டா மூணே முக்கா ஒன்னே முக்கா
ஆ பாருங்க டைம் பாருங்க. டைம் என்ன டைம் பாருங்க.
காத்தால போயிட்டு நேற்று வரோம்.
காலையில ஒன்பதரை மணிக்கு போயிட்டு இந்த டைம் வர சும்மாவா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்டை போடணும்னா என்னண்ணா? ஆ மூணு மணிக்கு வரோம், மூணு மணிக்கு வரோம் பாருங்க.
மூணு ஆயிடுச்சான்.
லல்லி, நான் போயிட்டு வந்தேன், டயர்டா உட்காந்து இருக்கேன்.
என்னப்பா
என்னாச்சு? ரொம்ப அவ்வளோ டயர்ட் ஆயிடுச்சு.
டயர்டா? இல்ல டயர்டா தான் இருக்குது.
எப்போ என்னப்பா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ண வச்சிருக்காங்க.
நாலு உனக்கும் டயர்டா இருக்குதா? ஃபர்ஸ்ட் நம்ம மாசமா இருக்குன்னு தெரிஞ்சு போயிட்டு அவங்க கிட்ட அட்டை போட்டாதான் நம்மளுக்கு நல்லது. ஏன்னா அப்பதான் வந்து பாப்பாவுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட் ஆயிரம் தான் நம்ம பிரைவேட்ல பார்த்தாலும் தடுப்பூசின்றது வந்து கவு தடுப்பூசின்றது வந்து கவர்மெண்ட்ல போறது தான் நம்மளுக்கு நல்லது. இப்போதைக்கு ஊசி இன்னும் போடல, ஊசி வந்து ஃபோன் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி பார்த்தா அங்கேயும் வந்து நான் ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் டாக்டர் கிட்ட காமிச்சேன். டாக்டருங்களும் நல்லா கவனிக்கிறாங்க. சின்ன வயசா இருந்தாலும் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு புத்திமதி சொல்ற.
டாக்டர் சின்ன வயசா?
ஆமாப்பா, ஆனாலும் வந்து நம்மளுக்கு புத்திமதி சொல்றாங்க ஜென்ஸ் டாக்டர்.
ஏய், அப்பனா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல. நான் இப்போ வந்து அவங்க வந்து கத்துக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல, அதனால
ம் ஆ அவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்படி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும், இந்த இந்த பொருள் சாப்பிடணும். இப்போ வந்து விட்டமின் கம்மியா இருக்கும், அதான் ஹெல்த் கம்மியா இருக்கு. அப்போ வந்து நீங்க ஒன்று ஒரு நாளைக்கு வந்து ஊசி போட்டு தான் ஆகணும். அதுவும் வந்து ஹாஸ்பிட்டல்ல தான் வந்து போடணும். அதனால வந்து டாக்டரும் வந்து நல்லா கவனிக்கிறாங்க. அஞ்சு மாசம் ஆறு மாசம் ஆகும் அந்த அந்த டானிக்கு, அயன் டானிக்கு, அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் அந்த கூடெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அது கூட வந்து நம்ம நல்லதுக்கு தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அப்புறம் வந்து பிளட் டெஸ்ட்டும் எடுத்தாங்க. சுகரு அந்த மாதிரி எதனா இருக்கான்னு பார்த்து பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க. பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட் எல்லாம் எடுத்தாங்க. தீவானி பாப்பாவுக்கு வந்து அட்டை போட்டீங்களா, அப்போ வந்து ஒரு மாதிரியா இருந்துச்சு ஹாஸ்பிட்டலு. அதான் அந்த டைம் வந்து வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி. ஆஹ் பாப்பா மூணு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இப்போ இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. அப்பயே ஸ்பெஷல் தான் ஹாஸ்பிட்டலு, நல்லா ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க.
இப்போ இன்னும் வசதி ஆயிடுச்சா?
இப்போ இன்னும் ஸ்பெஷல். ஆ சரி சரி, இப்போ வந்து இன்னும் ஸ்பெஷலா ஆயிடுச்சு. அது மட்டும் இல்ல, டாக்டர்ஸ் டாக்டரும் நல்லா பார்க்குறாங்க, சிஸ்டர்ஸுங்க நிறைய பேர் இருக்காங்க. அது அதுக்கு ஒன்று ஒன்று பிபி செக் பண்ணுறது, வெயிட் போடுறது. ம் சரிடி தங்கம். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் போய் நான் இது ப்ரைவேட்டில் வந்து பார்த்தேன், ஹெல்த்து எப்படி இருக்குன்னு போய் பார்த்தேன். அங்கேயும் வந்து வெயிட் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. இதுலேயே ஒரு சின்ன வருத்தம் தான், வேணா நான் அப்புறமா காட்டுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா போன வாரம் தான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். வெயிட் செக் பண்ணாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம ப்ரைவேட்லேயே வந்து வெயிட் பார்த்தோம். வெயிட் பார்த்தா அவங்க எத்தனை கிலோ அப்படியே டோட்டலாக கம்மியாயிட்டாங்க. மறுபடியும் சரி இந்த வாரம் இங்கே போய் வெயிட் பார்த்தா பிபியும் லோவாக இருக்குது, வெயிட்டும் கம்மியாக இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க, ஒரு கிலோ கம்மியாயிட்டு இருக்கு. பிபியும் வந்து லோவாயிட்டு இருக்கு. நல்லா கொஞ்சம் நல்லா சாப்பிட சொல்லியிருக்காங்க, சாப்பிட்டாதான் கொஞ்சம் நல்லது. ஆனால் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு உண்மையாலுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த டைமில் டெலிவரி டைம் ஒண்டி தான் டெலிவரி டைம் ஒண்டி தான் பாப்பா அது பிளட்டு இல்லை உங்களுக்கு, ஏன்னா சிசரின் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்துங்க டெலிவரி டேட்டும் வந்து சொல்லிட்டாங்கங்க. டெலிவரி டேட் வந்து எப்போ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் நாங்கள் ஒரு கெஸ் பண்ணியிருக்கோம் எந்த மாதம்னு பார்க்கலாம். ஆனால் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம், கண்டிப்பாக பார்க்கலாம். எப்படி சொல்றது, வருஷம் பிறந்தவொடனே கட கட கடகடன்னு ஒரு அஞ்சு மாதம் ஓடிடும். சரி பார்க்கலாம் இருங்க. அப்புறம் வந்து எல்லாரும் வந்து அக்கா என்ன மா எந்த மாதம் எந்த மாதம் என்ன மாதம்னு கேட்டுருந்தீங்க. இப்போ கிண்டல் பண்றியா கிண்டல் பண்றியா? ஆ வாய் வாய் ரொம்ப வாயாயிடுச்சு. அவங்க அப்பா எப்படி இருந்தாரோ சின்ன வயசுல அப்படியே சேம் அப்படியே நடக்கிறது இல்ல, ஓடுறதுதான். அப்பாவுக்கு தப்பாத பொண்ணு பிறந்துக்குது.
உனக்கு இரு.
அப்ப குட்டி பாப்பா கொடுக்க மாட்டோம் உனக்கு. அம்மா பொண்ணு இல்லையா? சரி விட்டுரு. அப்போ பாப்பா நீதான் அம்மா பொண்ணா? என்னதான் அக்கா பொண்ணா? ஐயோ
பாத்தியா?
என்னது பாத்தியா மூக்க கச்சிட்டா?
அம்மா அம்மா பண்ண
சரிடி தங்கம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியா வந்து பாப்பாக்கு குட்டி பாப்பாக்கு
பாய். அப்பா அம்மா நானும் அம்மா நானும்
நீயம்மா சரி வா. ஆ சரி நம்ம நாளைக்கு போகலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியா வந்து பாப்பாவுக்கு வந்து கார்டு போட்டு வந்தாச்சுங்க.
ஐயோ கோச்சிங்கண்ணா.
கோச்சிக்கு நான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு நல்லபடியாக கார்டு போட்டு வந்தாச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹாஸ்பிட்டலில் வந்து நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க. பட் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வீடியோ எடுக்கக்கூடாது. அதனால நாங்கள் வந்து சும்மா வெளியவே தான் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து வரோம். செகண்ட் பாப்பாவுக்கு அட்டை போட்டாச்சு. உனக்கும்மா அதை உண்டு வந்து தோ இருக்கு பேர்.
இதோ ஸ்ரீவாணி பாப்பா, அது இதோ காட்டுறேன் பாரு. இது வந்து செகண்ட் பாப்பா அதுங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் லட்டு பாப்பா அது. இது அவங்களுக்கு எந்த தடுப்பூசி எல்லாம் போட்டாச்சு. அதனால அஞ்சு வயசுல தான் ஸ்கூல்ல எடுத்துன்னு போய் ஊசி போடணும். அதனால இது இது வந்து அவங்களே பிரிக்கும் போது பிரிஞ்சிச்சு. ஆனா கேட்டாங்க, பரவாயில்ல மூணு வருஷமா பத்திரமா வச்சுனுங்கிற, ஒருத்த ஒருத்தவங்க கந்தல் கந்தலா வைக்கிறவாங்கன்னு கேட்டாங்க. இது காட்டினாதான் வந்து செகண்ட் அட்டையே போடுறாங்க நம்மளுக்கு.
கிழிக்க மாட்டாங்களாம். நாங்க பாரு அவளே காமிச்சுனுக்கிறா.
ஆ காட்டு காட்டுங்க.
பாப்பாக்கு போட்டாங்க.
நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். Okay பாய்.
bye.
Okay, bye.